அனைத்து அன்பான உறவுகளுக்கும் என் இனிய மாலை வணக்கங்கள். எஸ்ஆர்எஸ் தமிழ் வானொலியில் இசையும் கதையும் என்ற நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் ஐரின் ஸ்ரீ ஸ்டாக் ஆன் ரெண்ட். இன்றைய நிகழ்ச்சியில் யாழ்ப்பாணம் இந்திரா எழுதிய உதவியின் உள்ளங்கள் என்ற இசையும் கதையும் நிகழ்வானது இடம்பெற உள்ளது. இந்த வேளையில் எனக்கு இந்த பொருந்திய பொழுதினை அள்ளி வழங்கிய எஸ்ஆர்எஸ் தமிழ் வானொலியின் அதிபர் திரு ரவிஷண்ணாவிற்கு என் இதயம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒலித்தொகுப்பில் உதவிய நிரா சுரேஷ் மற்றும் காணொளி விளம்பரத்தினை செய்து உதவிய ஜெர்மனி தர்சினி ஆகியோருக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இசையும் கதையும் உதவியின் உள்ளங்கள் எழுதியவர் யாழ்ப்பாணம் இந்திரா, வாசித்தளிப்பவர் ஐரின் ஸ்ரீ. இயற்கையின் செழிப்பில் பசுமையான அழகான ஊரில் உதித்த உத்தம உள்ளங்கள் நிறைந்த ஊரின் நடுவில் அமைதியை செழிப்பாய் தரும் அழகிய ஆலயங்கள், அன்பான மனிதர்கள், பல பல அறிவுக்கூடங்கள், வாழ்வின் வளத்தை வளர்க்கும் வயல் நிலங்கள், கண்ணை கவரும் நெற்கதிர்கள். ஆஹா ஆஹா, எங்கு பார்த்தாலும் பசுமையாக காட்சி தரும் பயிர் வகைகள், இவை அனைத்தும் நிறைந்த இந்த ஊரில்தான் அரசு அரசி என்ற தம்பதிகள் வாழ்ந்து வந்தார்கள். இவர்களுக்கு ஒரே ஒரு பெண் பிள்ளை. பண்பான பாசமான பிள்ளைதான் இவர்களின் குடும்ப வாரிசு. இவர்களின் மனதுக்குள் மற்றவர்களுக்கு சேவை செய்யும் குணம் கடவுள் இவர்களுக்கு கொடுத்த வரமென்றே சொல்ல வேண்டும். மற்றும் அரசிக்கு கலை என்றாலே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். தான் கற்ற கலையை மற்றவர்களுக்கு இலவசமாக கற்றுக் கொடுப்பதில் தனி பிரியம். இவ்வாறு அமைதியாக சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். காலங்கள் வேகமாக நகர்ந்தன. நாடும் சிறந்த வளர்ச்சி அடைந்து கொண்டிருந்த அதே வேளை கல்வி அறிவின் உயரமும் வளர்ந்து கொண்டே சென்றது. நம் மக்களின் வாழ்வு சிறப்பாக விளங்கிய அதே வேளை நம் நாட்டின் அபிவிருத்தி வளர்ச்சி பாதையை நோக்கி சென்று கொண்டிருந்தது. அனைவரும் பார்த்து வியந்தனர். வியப்பின் விளைவு அதிர்ச்சியான அசம்பாவிதம், அதுதான் இனக்கலவரம்.
இமயமலை கூட தகர்க்கும் அளவுக்கு தாண்டவம் ஆடியது. வீடுகள் அனைத்தும் தரை மட்டமானது. சொத்துக்கள் அழிக்கப்பட்டன. உறவுகள் பல திசை தெரியாமல் சென்றன. நாமும் செய்வதறியாது அங்கே நின்ற சில உறவுகளிடம் விடை பெற்று அந்த இடத்தை விட்டு, எம் சொந்த நிலத்தை விட்டு சிந்திய கண்ணீருடனும் கனத்த மனதுடனும் பிரிய முடியாமல் கால்கள் தள்ளாட பசி நம்மை வதைக்க நகர்ந்து சென்றோம். ஆனாலும் எங்களின் தன்னம்பிக்கையின் வேகம் அது தமிழனுக்கு கடவுள் கொடுத்த ஒரு வரம். எது வந்தாலும் எம்மை கலங்க வைக்காது.
தோல்வி நிலையென நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா? தோல்வி நிலையென நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா? வாழ்வை சுமையென நினைத்து தாயின் கனவை மிதிக்கலாமா?
உரிமை இழந்தோம், உடமையும் இழந்தோம், உணர்வை இழக்கலாமா? உணர்வை கொடுத்து உயிராய் வளர்த்த கனவை மறக்கலாமா?
தோல்வி நிலையென நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா? விடியலுக்கில்லை தூரம், விடியும் மனதில் இன்னும் ஏன் பாரம்? உன் நெஞ்சம் முழுவதும் வீரம் இருந்தும் கண்ணில் இன்னும் ஏன் ஈரம்?
உரிமை இழந்தோம், உடமையும் இழந்தோம், உணர்வை இழக்கலாமா?
உணர்வை கொடுத்து உயிராய் வளர்த்த கனவை மறக்கலாமா?
எங்கு செல்வது? மனதுக்குள் பல பல கேள்வி எம் மக்களின் மனதில் எழுந்தன. நிலைமை கால் போன போக்கில் நடந்தோம். எம் கண்களில் கடற்கரை தென்பட்டது. அங்கே மக்கள் சிறு சிறு மீன் படகுகளில் வேறு வேறு இடங்களுக்கு சென்று கொண்டிருந்தார்கள். நாம் என்ன விதிவிலக்கா? நாமும் அந்த படகுகளில் ஏறி வேறு கரைக்கு வந்து சேர்ந்தோம். ஆனாலும் யாருமில்லாத தீவு, மின் விளக்குகள் கூட இல்லை. நட்ட நடுஜாமம். அதனால் மனதுக்குள் சிறு பதட்டம். என்றாலும் நிலவு பாட்டு என் மனதுக்குள் எத்தனை தடவை முணுமுணுத்திருப்பேன் தெரியுமோ? அந்த நிலவை பார்த்ததும் மனதுக்குள் இனம் புரியாத சந்தோஷம். ஆனாலும் நிலவுக்கு கூட என்மேல் என்ன கோபம் என்பது தான் தெரியவில்லை. நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம், நெருப்பாய் சுடுகிறது. வெளிச்சமில்லை. மக்களின் அவர நிலையை பார்த்த எமக்கு நிலவு கூட நெருப்பாய் கொழுந்துவிட்டு எரிவது போல்தான் காட்சி தந்தது. எனது கணவனுடன் எவ்வளவு சந்தோஷமாக உல்லாசமாக வாழ்ந்த நாம் கட்டிய கணவன் இப்போ எது சொன்னாலும் விரட்டுவது போல் அல்லவா இருக்கிறது. காரணம், இந்த யுத்தம் நமக்கு தந்த வடுக்கள் தான் எத்தனை எத்தனை. நிலவு தூங்கும் நேரம் நம் நினைவு தான் எத்தனை எத்தனை.
நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது. இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது. நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது. இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது. கனிமொழிக்கென் மேல் என்னடி கோபம் கனலாய் காய்கிறது. உந்தன் கண்களுக்கென் மேல் என்னடி கோபம் கணையாய் பாய்கிறது. நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது. இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது.
குலுங்கும் முந்தானை சிரிக்கும் அத்தானை விரட்டுவதே நடியோ. குலுங்கும் முந்தானை சிரிக்கும் அத்தானை விரட்டுவதே நடியோ. உந்தன் கொடியிடையின்று படை கொண்டு வந்து கொல்வதும் ஏனடியோ. திருமண நாளில் மணவரை மீது இருப்பவன் நான் தானே. என்னை ஒரு முறை பார்த்து ஓர கண்ணாலே சிரிப்பவள் நீதானே.
அடுத்து எங்கு செல்வது என்ற கேள்வி விடை கிடைத்தது. எம் உறவினர்கள் உதவியுடன் ஐரோப்பிய நாடு செல்ல தயாராகினோம். ஆனாலும் நம்மை வாழ வைத்து கொண்டிருக்கும் எம் குல தெய்வம் முருகனை மனதுக்குள் வேண்டிக் கொண்டு புறப்பட்டு செல்ல தயாராகினோம்.
காலை இளம் கதிரில் உந்தன் காட்சி தெரியுது, கடல் அலையில் மயில் எழுந்து நடனம் புரியுது முருகா. காலை இளம் கதிரில் உந்தன் காட்சி தெரியுது, நீல கடல் அலையில் மயில் எழுந்து நடனம் புரியுது. கலையாதது நிலையாகுது கதியாகுது. காலை இளம் கதிரில் உந்தன் காட்சி தெரியுது. மாலை வெயில் மஞ்சளிலே உன் மேனி மின்னுது, அந்த கோலம் கண்டு உள்ளம் கொள்ளை உவகை கொள்ளுது. மாலை வெயில் மஞ்சளிலே உன் மேனி மின்னுது, அந்த கோலம் கண்டு உள்ளம் கொள்ளை உவகை கொள்ளுது. குமராவுனை மனம் நாடுது கூத்தாடுது முருகா.
ஐரோப்பிய நாட்டுக்கு வந்து அங்கு குடியேறினோம்.
சில காலங்கள் சென்றன. எம் நாடு அதிக அளவு முன்னேற்றமடைந்த நாடாக திகழ்ந்து வருகிறது. அமைதியான ஆட்சி, மகிழ்ச்சியான மாற்றங்களை காண முடிகிறது. ஆனாலும் எம் மக்களின் அடிப்படை தேவைகள் விரிந்து கிடக்கின்றன. இதை மனதில் இருத்தி இன்றும் அரசு அரசி ஆகிய இருவரும் இணைந்து மக்களுக்கு தங்களால் இயன்ற பல உதவிகள் புரிகின்றன. இவர்களைப் போல் இன்னும் எத்தனையோ சேவை உள்ளங்கள் நம் மக்களுக்கு உதவிகளை செய்கின்றார்கள்தான். சேவை செய்யும் அத்தனை உள்ளங்களும் தமிழ் தாயின் செல்வ குழந்தைகள். இவர்களின் சேவை நம் தாய் நாட்டிற்கு தேவை. இவர்களைப் போன்றவர்கள் இருப்பதால் மனிதாபிமானம் என்றும் அழியாது என்பது உறுதி. மற்றும் நம் ஊரின் அழியா சொத்து கல்வி. இந்த கல்வியானது நம் இரு கண்களுக்கு நிகர். இந்த கல்விக்கு எங்களால் இயன்றவரை உதவி செய்தால் வறுமையில் வாழும் மாணவ செல்வங்களின் வருங்கால வாழ்வு செழிக்கும் என்று எண்ணிய இத்தம்பதியினர் பல சேவையில் ஈடுபட்டுள்ளனர். சிறு துளி பெருவெள்ளம் என்பார்கள். இதை கருத்தில் கொண்டால் நாடும் முன்னேறும், வீடும் சுபீட்சமாக விளங்கும். உதவி செய்யும் அத்தனை உள்ளமும் கடவுள் போன்றவர்கள். காரணம், எத்தனை மக்களின் மகிழ்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கின்றார்கள் தெரியுமோ? உதவி செய்யும் பண்பு உள்ளமும் பாச உள்ளமும் படைத்தவர்கள் அரசு அரசி ஆகிய தம்பதிகள். இன்னும் இவர்களைப் போல் பல உள்ளங்கள் உள்ளன்போடு உதவி புரிகின்றார்கள். இன்னும் சேவை செய்யும் உள்ளங்கள் உதவி புரிய முன்வர வேண்டும் என்பதுதான் அரசு அரசி ஆகிய இவர்களின் ஆவலாக உள்ளது. தொடர்கின்றார்கள் அவர்கள் தம் சேவையை. நம் நாட்டில் சகல வளங்களும் செழிக்க வேண்டும். விவசாயம் தலை தோங்க வேண்டும். அபிவிருத்தி ஊற்று நம் நாட்டில் பெருக வேண்டும். மற்றவர்களுக்கு நாம் செய்யும் சிறு உதவி கூட நம் சந்ததியை நலமாக வாழ வைக்கும் என்பார்கள். ஒவ்வொரு மேடையிலும் இத்தம்பதிகள் தாய் தந்தை இல்லாத உள்ளங்கள் வாழும் இல்லங்களுக்கே முதலிடம் கொடுத்து உதவி புரிகின்றார்கள். இப்படிப்பட்ட உதவி புரியும் எண்ணங்களை உடைய உள்ளங்கள் இன்னும் இன்னும் முன்வர வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக திகழ்கின்றார்கள் இத்தம்பதிகள். நாமும் வாழ்வோம், பிறரையும் வாழ வைப்போம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கும் தெய்வங்கள் இந்த உதவி புரியும் மனம் கொண்ட உள்ளங்களான அரசு அரசி.
கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே. கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே. அடைக்கலம் கொடுத்தவன் அருளை பாடுவோம். தந்தை இல்லை தாயும் இல்லை தெய்வம் அன்றி யாரும் இல்லை. தந்தை இல்லை தாயும் இல்லை தெய்வம் அன்றி யாரும் இல்லை. கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே. சின்ன சின்ன பூக்கள் சிந்திய வேளை, அன்பு என்னும் நூலில் ஆக்கிய மாலை, பாதம் செல்லும் பாதை காட்டிடும் தலைவாயம் தலைவா. ஊனமுள்ள பேரை காத்திடும் இறைவா எம் இறைவா. ஜீவன் யாவும் ஒன்று இங்கு யாரும் சொந்தமே. ஜீவன் யாவும் ஒன்று இங்கு யாரும் சொந்தமே. இதுதான் இயற்கை தந்த பாசபந்தமே.
இதுவரை நீங்கள் கேட்டது இசையும் கதையும் உதவியின் உள்ளங்கள். எழுதியவர் யாழ்ப்பாணம் இந்திரா, வாசித்தளித்தவர் ஐரின் ஸ்ரீ. இந்த நிகழ்வினை கேட்டு ரசித்து என்னை நல் மனதுடன் வாழ்த்திய எஸ்ஆர்எஸ் தமிழ் வானொலிக்கும் எஸ்ஆர்எஸ் தமிழ் வானொலியின் அதிபர் திரு ரவிஷாண்ணாவிற்கும் எஸ்ஆர்எஸ் தமிழ் வானொலியின் தொகுப்பாளர்களுக்கும் அன்பு நேயர்களுக்கும் என் இதயம் நிறைந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் இன்னும் ஓர் நிகழ்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் அன்பின் ஐரின் ஸ்ரீ. வணக்கம் நேயர்களே.